ஹரி ஓம் மகாகாளி. மறுபடியும் ஒரு சந்திப்பு பாலமுரளியோடு நிகழ்ந்தது. சில பல விஷயங்களை அவர் மனம் விட்டு அடியனோடு கலந்துரையாடினார். மிக குறிப்பாக திருமூலரின் திருமந்திரத்தை அவர் எவ்வாறு அனுபவித்து மகிழ்ந்தார் என்பதை மிக விரிவாக விளக்கி பேசினார். அன்பர்கள் அனுபவிக்கத்தக்க சில பகுதிகள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
ஹரி ஓம். ஹரி ஓம் ஐயா. ஜெய் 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 காமாட்சி, ஜெய் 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 காமக்கோடி. நம்ம வந்து போன இதில் பதிவில் இப்போ வந்து ஜேஷ்டா பற்றி பேசினேன் நான். அது வந்து திருமந்திர இதுலேருந்து பாடல்கள் விளக்கம் காமிச்சு இது பண்ணேன். நீங்கள் வந்து திரிபுரை சுந்தரியை பற்றி பேசினா மக்களுக்கு இன்னும் உபயோகமாக இருக்குமே அப்படின்னீங்க. நான் வந்து உபாசனை பண்ணுற திரிபுர சுந்தரி, அதனால் சரி அதை பேசுவோமே அப்படின்ட்டு அதுதான் இந்த பதிவு. நான் அன்றைக்கி கொடுத்த விளக்கங்கள் வந்து ஜேஷ்டாவை மையப்படுத்தி கொஞ்சம் பேசினேன். இன்றைக்கி திரிபுர சுந்தரியை கொஞ்சம் ஆழமாக போய் பார்ப்போம். நம்ம திருமூலர் என்ன சொல்ல வர்றாரு, இந்த சக்தி பேதம் அப்படிங்கிற பகுதி முழுக்கவே திரிபுர சுந்தரி பற்றி தான் பேசுகிறார். திரிபுரை சக்கரம் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இந்த சக்கரம் அப்படின்னா அது உள்ள சக்கரத்தை பற்றி எங்கேயோ சொல்லியிருக்கணும். இப்போ புவனாபதி சக்கரம்னா அந்த சக்கரத்தை பற்றி பேசுகிறாரு. நவாக்கரி சக்கரம்னா சக்கரத்தை பற்றி பேசுகிறாரு. மற்ற இதுலேயும் அந்தமாரி பேசுகிறார். திருவம்பல சக்கரம் அப்படின்னு எல்லாமே இந்த நான்காவது தந்திரம் முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா மந்திரம், எந்திரம் இதை பற்றி தான் பேசிகிட்ருக்காரு. ஸோ அப்போ திரிபுரை சக்கரம்னா அங்கே ஒரு சக்கரம் பற்றி அவர் பேசியிருக்கணும். ஆனால் அது அங்கே வெளிப்படையாக எதுவும் இல்லை. சக்கரத்தை பேசியிருக்கிறாருன்னா மந்திரத்தை பற்றியும் பேசியிருக்கணும். ஸோ அப்போ அந்த மந்திரம் என்ன மந்திரத்தை அங்கே சொல்கிறாரு அதை இங்கே பார்க்கணும். புவனாபதி சக்கரத்தில் பஞ்சதசாட்சரி மந்திரத்தை சொல்கிறாரு. அது வந்து 15 எழுத்து உள்ள மந்திரம். ககாராதி ஓரைந்தும் காணிய பொன்மை அப்படின்ட்டு ஆரம்பிக்கிற பாடல் அது. அங்கே வந்து அப்போது இந்த மந்திரத்தை சொல்கிறாரு. ஏரொலி சக்கரம் ஆதார ஆதாயத்தில் பராவித்தைன்ட்டு பராவோட மந்திரத்தை சொல்கிறாரு. அப்போது இங்கே திரிபுரையில் திரிபுரையோட மந்திரத்தையும் சொல்லியிருக்கணும். பொதுவாக கடைசி பாடலில் ஒரு குறிப்பு இருக்குது. பீஜத்தை மட்டும் சொல்கிறாரு. ஓங்காரி என்பால் அவள் ஒரு பெண் பிள்ளை, நீங்காத பச்சை நிறத்தை உடையவள், ஆங்காரி ஆகிய ஐவரை பெற்றுட்டு ரீங்காரத்துள்ளே இனிது இருந்தால். ஹ்ரீங்கிற பீஜத்தை அங்கே டச் பண்ணுறாரு. அது புவனேஸ்வரியோட பீஜம். அது சாக்த பிரணவம்பாங்க. ஸோ அதை டச் பண்ணுறாரு. ஆனால் அது இல்லாமல் அவர் வேறு மந்திரம் சொல்லியிருக்காரா அப்படின்னாக்கா இது வரைக்கும் நான் பார்த்த இதில் யாரும் விளக்கம் தந்ததில்லை. இது என்னோடய அறிவுக்கு எட்டிச்சு, அதை சரி வெளிப்படுத்துவோம், அது வந்து மக்களுக்கு பயன்படட்டும் அப்படிங்கிறதுனால சொல்கிறேன். பொதுவாக வந்து இந்த திருமந்திரம் அப்படிங்கிறதுனாலே இந்த நாலாவது தந்திரத்தை மையப்படுத்தி தான் அந்த பேர் வச்சுருக்கார். மொத்தம் 9 தந்திரங்கள். இது பொதுவாகவே நம்பிக்கையில் வந்து ஆகமங்களை தமிழ்படுத்தி கொடுத்துருக்கிறாரு திருமூலர் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய இதுவுமே. அப்போது ஒவ்வொரு தந்திரமும் ஒவ்வொரு ஆகமத்தில் இதில் வரும். இது நாலாம் தந்திரம்ங்கிறது சிந்திய ஆகமங்கிற இதை வந்து இது பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு. இங்கே வந்து சிவனை பற்றி பேசுகிறாரு, சக்தியை பற்றி பேசுகிறாரு, திருவம்பல சக்கரங்கள், பஞ்சாட்சரம், ஹம்ச வித்தை, ஓம்காரம், அது இல்லாமல் நவாக்கரின்ட்டு பேசுகிறாரு. பைரவி பற்றி சொல்கிறாரு, பைரவியோட மந்திரங்கள்லாம் தர்றாரு இந்த தந்திரங்களில், இந்த நாலாவது தந்திரத்தில். அதில் ஒரு பகுதி வந்து சக்தி பேதம், திரிபுரை சக்கரம் அப்படிங்கிறார். அப்போ சக்தி பேதம்ங்கிறது அங்கே வந்து சக்தியோட பேதங்களை சொல்கிறார். ஏழாவது தந்திரத்தில் சிவனோட பேதங்களை சொல்கிறார், நவ பேதங்கள்கிட்ட. இங்கே வந்து சக்தியோட பேதங்களை சொல்கிறாரு. நான் வந்து திருமந்திரம் என்னுடைய ஸ்கூல் காலத்துலேருந்தே படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். லைப்ரரியில் போய் படிப்பேன். அப்போது வந்து புத்தகம் வாங்குகிற வசதி இருக்காது, லைப்ரரியில் தான் போய் படிப்பேன். திருமந்திர பாடல்கள் அப்போவே வந்து கொஞ்சம் கொஞ்சம் நான் எல்லா பாடல்களும் இல்லை, சில பாடல்கள் அப்படியே உள்ளே போய் அது கொஞ்சம் இதாகிடுச்சு. எனக்கு அப்பயே வந்து பெரிய மலைப்பு கொடுத்த பாடல் வந்து மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை, பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம், பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதம். அது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது. எப்படி நம்ம வந்து ரெண்டு கண்ணோட்டத்தில் பார்க்கலாம். அதை வந்து ஒரு மரம்னு பார்த்தீங்கன்னா மரம், அதை வந்து ஒரு பொம்மையாக பார்த்தீங்கன்னா மரத்தால் செஞ்ச ஒரு பொம்மையாக பார்க்கும்போது மரம் மறைஞ்சு போயிடுது. ஸோ அந்த ஒரு கண்ணோட்டம் வந்து நமக்கு எப்படி மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கற்றுக் கொடுத்தது. அதனால் நான் நிறையா வந்து திருமந்திரத்துக்கு ரெஃபரன்ஸ்க்கு வருவேன். வேறு எங்கேயாவது ஏதாவது படிக்கும்போது திருமூலர் ஏதாவது ரெஃபரன்ஸை சொல்லியிருக்காரா, அது திருமந்திரத்தில் இவர் எப்படி டீல் பண்ணுறாரு அப்படின்லாம் கொஞ்சம் அடிக்கடி வந்து பார்ப்பேன் நான், வேறு ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் போகும்போது கூட. அதனால் எப்போவுமே வந்து திருமந்திரம் நான் ஒரு ரெஃபரன்ஸாகவே வச்சுப்பேன், ஒரு ரெஃபரன்ஸ் கைடு மாதிரி அதில் போய் பார்ப்பேன். என்னோடய இந்த ஸ்ரீவித்யா உபாசனைகள் வரும்போது கூட நான் திருமந்திரத்தில் போய் அவர் என்ன சொல்கிறாரு, கண்டிப்பாக இதை பற்றி அவர் பேசியிருக்கணும், என்ன பேசுவார் அப்படின்ற மாதிரி ஆராய்ச்சி பண்ணும்போது தான் எனக்கு சில விஷயங்கள்லாம் வெளிப்பட்டது. பொதுவாக வந்து திருமந்திரம் அப்படிங்கிறதே வந்து 4வது அதிகாரத்தை வச்சு தான் அவர் பேர் வைக்கிறார் திருமந்திரம்ட்டு. 9 அதிகாரங்கள், 9 தந்திரங்கள் இருக்குது. ஒவ்வொரு தந்திரமும் ஒரு ஒரு ஆகமத்தை தமிழ் படுத்தியிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் பொதுவான நம்பிக்கை. திருமந்திரம்னாலே ஆகமங்களோட தொகுப்பு தமிழில் வழங்கப்பட்டது. அவரே சொல்கிறார், என்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு அப்படின்ட்டு இறைவன் அனுப்பியிருக்கிறார் அப்படிங்கிறாரு. ஸோ அப்போ வந்து அவர் என்னென்ன இறையியல் கோட்பாடுகள் உண்டோ அதெல்லாம் தமிழில் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் வந்திருக்கார் திருமூலருங்கிறார். ஸோ அது ஆயிரக்கணக்கான வருஷமாக இருக்கிற புத்தகம் அது. அதில் நம்ம போய் நம்ம இப்போ தான் வந்து இப்போ தான் பிறந்து வளர்ந்து இது பண்ணியிருக்கோம். நம்ம இதில் 1000 வருஷ இதில் உள்ளே போய் இங்கே விளக்கங்களும் அந்தளவுக்கு சரியாக இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான விளக்கங்கள் கொடுக்குறாங்க. ஸோ அப்படிங்கும்போது நமக்கு மெயினாக என்னன்னாக்கா நம்ம அனுபவம், உள்ளுணர்வு, இதை பேஸ் பண்ணியும் போக வேண்டியிருக்கு. அது போனால் தான் சரியான அர்த்தம் கொண்டு வரலாம். இது நான் எடுத்துகிட்டு வர்றது தான் வந்து சரியான அர்த்தம்னு நான் சொல்ல வரல. எனக்கு புரிந்த விஷயங்களை நான் பகிர்றேன். வேறு ஒருத்தருக்கு வேறு விதமான ஒரு பொருள் கிடைக்கலாம் அதில். நான் அதை பற்றி சொல்ல வரல. எனக்கு என்ன தோணுச்சு அதை தான் சொல்ல வரேன். ஸோ அப்போ அந்த 4வது தந்திரத்தில் சக்தி பேதம் திரிபுரை சக்கரம்ங்கிறார். நான் திரிபுரை சுந்தரி உபாசகராக இருக்கிறதுனால அதில் வந்து அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு போய் பார்க்குறேன். அப்போது என்னோட ஒரு தெய்வத்தை பற்றி பேசுகிறாருன்னா அந்த தெய்வத்தோட மந்திரத்தை பற்றியும் பேசியிருக்கணும், அந்த தெய்வத்தை எப்படி வழிபடுறதுங்கிறத பற்றியும் பேசியிருக்கணும், அதோட எந்திரங்கள் பற்றி பேசியிருக்கணும். இந்த பொதுவாகவே 4வது தந்திரம்ங்கிறது மந்திரம் எந்திரம்ங்கும்போது மற்ற இடத்துலலாம் வந்து மந்திரத்தை கொஞ்சம் மந்திரத்தை மறைச்சி தான் சொல்கிறாரு, ஆனால் மந்திரம்னு சொல்லிடுறாரு. இதை எப்படி நீங்கள் வந்து உதாரணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாரு. பைரவி மந்திரமாகட்டும் இல்லை நவாக்கரி மந்திரம்லாம் வெளிப்படையாக கொடுக்குறாரு. சக்கரங்கள் ஆகட்டும், புவனாபதி சக்கரம் சொல்கிறாரு, திருவம்பல சக்கரம் சொல்கிறாரு, புவனாபதி மந்திரமும் மறைச்சி கொடுக்குறாரு. ககாராதி ஓரைந்தும் காணியம் புண்மைங்கிறாரு. அப்போ பஞ்சதசாட்சரி மந்திரத்தை அங்கே சொல்லியிருக்கிறாரு. ஆதார ஆதாயத்தில் பராவித்தைங்கிறாரு. பராவித்தைங்கிறது நிறைய பேர் வந்து ஸ்ரீவித்தைன்னு நினச்சிக்கிறாங்க. பராவித்தைங்கிறது அது ஒரு தனி வித்தை. அது வந்து ஒரு பீஜ, ஒரே ஒரு பீஜத்தோடு உள்ள ஒரு மந்திரம். அது காஷ்மீர் சைவத்துலேருந்து வருது. அது அந்த மந்திரத்தை அங்கே வெளிப்படுத்துகிறாரு. ஏன்னா அதுக்கு அடுத்த ஸ்லோகமே வந்து தியான ஸ்லோகம், பராவை பற்றி குறிக்கிற தியான ஸ்லோகம். அங்கே காஷ்மீர் சைவத்துலேருந்து தான் மூணாக பிரிக்கிறாங்க. பரா, அபரா, பராபரா அப்படின்ட்டு 3 தெய்வமாக பிரிக்கும்போது அந்த பராவித்தையை பற்றி அங்கே பேசுகிறாரு. அப்போது இங்கே திரிபுரை பற்றி பேசும்போது இங்கே கண்டிப்பாக ஒரு மந்திரத்தை பற்றி பேசியிருக்கணும். திரிபுரை இந்த சுந்தரியோட உச்சபட்சமான மந்திரம் வந்து ஸ்ரீவித்யாவில் சோடசாட்சரி மந்திரம்ன்ட்டு. அப்போ அதை பற்றின குறிப்பு இங்கே இருக்கிறது தான் எனக்கு ஒரு உள்ளுணர்வு தட்டிச்சு.
அதுக்கப்புறம் வந்து அடுத்த பாடல்களில் எந்திரங்கள் பற்றி பேசுகிறாரு. நம்ம போன பதிவுகளில் கூட பார்த்தோம். நான் வந்து சில முத்திரைகள் காமிச்சு எப்படி எந்திரம் உருவாகுதுன்னுலாம் சொன்னேன். இந்த முத்திரைக்கு பேர் யோனி முத்திரைன்னு பேர், திரிகண்ட முத்திரைன்னு சொல்லுவாங்க. அதோட ஒரு வேரியேஷன் இது. பொதுவாக வந்து யோனி முத்திரைங்கிறது இப்படி காமிப்பாங்க. இதுலேருந்து வந்து திரிகண்ட முத்திரைங்கிறது உருவாகும். இந்த திரிகண்ட முத்திரையில் பார்த்திங்கன்னா 3 கண்டம் இருக்கும். இந்த 3 இதுலேயும் வந்து 3 மலர் வச்சுப்பாங்க. வெள்ளை, சிவப்பு, மஞ்சள். அதை வச்சுக்கிட்டு இதில் உபாசனையில் போடுவாங்க. பாடலில் நான் சொல்கிறேன், அது பாருங்கள். மாமாயை மாயை வைந்தவம் வைக்கரி ஓமாயை உள்ளொளி ஓர் 6 கோடியுள் தாமான மந்திரம் அப்படிங்கிறார். அப்போ இங்கே என்ன சொல்கிறாருன்னா, ஒரு 6 கோடியில் தாமான மந்திரம்ட்டு. இந்த கோடிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் பண்ணுறவங்கனாக்கா முடிவு, இறுதி அப்படின்ற அர்த்தம். ஸோ அதனால் எல்லோரும் நமக்கு வந்து சப்தகோடி மந்திரம்னு கேள்விப்பட்டிருக்கோம். சப்தகோடி மந்திரம்னாக்கா மந்திரங்கள் வந்து இந்த 7 இதில் தான் முடியும். நமக, ஸ்வாஹா, ஸ்வதா, வஷட்டு, வௌஷட்டு, ஹும்மு, ஃபட்டு, 7 இதில் முடியும். சப்தகோடி மந்திரங்கள்னு சொல்லுவோம். நம்ம அங்கன்யாசம் கரன்யாசத்தில் கூட இதுதான் யூஸ் பண்ணுவோம். ஹிருதயாய நமக, சிரசே ஸ்வாஹா, ஷிகாயே வஷட்டு, கவசாய ஹூம், நேத்திரத்ரயாய வௌஷட்டு, அஸ்திராய ஃபட்டு இப்படின்ற மந்திரங்களை பயன்படுத்துகிறோம். அப்போ இது இந்த 6 தான் வந்து அவர் மென்ஷன் பண்ணுறாரு. ஸ்வதாவை விட்டுட்டாரு. ஸ்வதா இல்லாமல் இந்த 6 வந்து 6 கோடி மந்திரம் அப்படின்ட்டு ஒரு விதமான விளக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு விதமான விளக்கங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஹும் ஃபட் இது ரெண்டுமே ஒன்றா வந்து கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா நிறைய மந்திரங்கள்லாம் ஹும் ஃபட்டுன்னு வரும். அதனால் வந்து அவர் ஹும்மையும் ஃபட்டையும் ஒன்றா சேர்த்து 6 கோடி மந்திரம்ன்றாரு அப்படின்றாங்க. அப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஹும் ஃபட் ஸ்வாஹா அப்படின்னு முடியும். அப்போ ஸ்வாஹாவையும் சேர்த்துக்கிட்டோம்னாக்கா அப்போ 5 கோடி ஆகிடும். ஸோ இது வந்து அவர் அங்கே இதை சொல்ல வரலங்கிறது எனக்கு ஒரு பொறித்தது. அப்போது பார்க்கும்போது அவரே வந்து முதல்ல 6 இது கொடுத்துட்டாரு. மாமாயை, மாயை, வைந்தவம், வைக்கரி, ஓமாயை, உள்ளொளி. இந்த மாமாயைங்கிறது, மாமாயை மாயைங்கிறது தான் நம்ம 36 தத்துவங்கள் உருவாகிறதுக்கு காரணமாக இருக்குது. ஆத்ம தத்துவம், வித்யா தத்துவம், சிவ தத்துவங்கிறதுல சிவ தத்துவம் உருவாகிறதுக்கு மாமாயை காரணமாக இருக்குது. மாயையினால் ஆத்ம தத்துவம், வித்யா தத்துவங்களும் உருவாகுது. வைந்தவங்கிறது தான் பார்த்தோம் போன இது பதிவில் பராவிந்துன்ட்டு. வைக்கரி வந்து பரா வந்து பஷ்யந்தி மத்தியமாக வைக்கரியாக உருவாகுது. ஓமாயங்கிறது தான் ஓம்காரம். அது எப்படி உள்ளொளி குண்டலினியே இது பண்ணுது, மத்தியமே இல்லைங்கிறதெல்லாம் பார்த்தோம். ஸோ இந்த ஆறுங்கிறது ஒரு வெளிப்படையான பொருள். இதுக்கு ஒரு உள்ளார்த்த பொருளும் இருக்குது. இங்கே என்ன இந்த பொருள் எப்போ நமக்கு விளங்குதுனாக்கா, இந்த கோடிக்கு இன்னொரு அர்த்தம் இருக்குது. அதை புரிஞ்சிக்கும் போது தான் இதோட கனெக்ஷன் வருது. கோடிக்கு வரிசை அப்படின்னு ஒரு பொருள் தமிழில். அப்போது ஒரு 6 கோடிங்கிறது ஒரு 6 வரிசையில் உள்ள மந்திரம் அப்படிங்கிறார். அந்த 6 வரிசைங்கிறது என்ன, அதை தான் சொல்கிறார். மாயை, மாயை, வைந்தவம், வைக்கரி, ஓமாயை, உள்ளொளி. அப்போ இது என்னன்னாக்கா, இது இங்கே வந்து ஷடாம்நாய ஸ்ரீவித்யாவை பேசுகிறார். ஷடாம்நாய ஸ்ரீவித்யாங்கிறது என்னன்னாக்கா, நம்ம பஞ்சவக்தர் சிவம்னு சொல்கிறோம். ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜாதம்ட்டு. அது 5 முகம் வந்து வெளிப்படையாக இருக்க 5 முகங்கள். 6வது முகமும் உண்டு, அது வந்து வெளிப்படையாக தெரியாது, அதோ முகம் அது. ஸோ இந்த 6 சேர்த்து தான் ஷடாம் நாயங்கிறது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த 6 வரிசையில் வர ஷடாம் நாய மந்திரம் வந்து மாமாயை அப்படிங்கிறது உத்தராம் நாய யோகேஸ்வரி, மாயைங்கிறது பூர்வாம் நாய புவனேஸ்வரி. மாயைனாலே நமக்கு தெரியும், அது மாயா பீஜம்ங்கிறது ஹ்ரீம், புவனேஸ்வரியோட மந்திரம். அந்த கடைசி பாடல்லையும் சொல்கிறாரு, ஓம்காரி என்பால் அவள் ஒரு பெண் பிள்ளை, நீங்காத பச்சை நிறத்தை உடையவள், ஆங்காரியாகிய ஐவரை பெற்றிட்டு ஹ்ரீங்காரத்துள்ளே இனிது இருந்தாலே அப்படிங்கிறாரு. ஸோ அது வந்து மாயைங்கிறது புவனேஸ்வரி மந்திரம், புவனேஸ்வரி பீஜம், பூர்வாம்நாய புவனேஸ்வரி. வைந்தவம் அப்படிங்கிறது, வைந்தவங்கிறது நான் போன இதுலேயே சொன்ன பராவிந்து அப்படின்ட்டு, அதுதான் வந்து உர்துவாம்நாய பரா ஆத்யா. வைக்கரி அப்படிங்கிறது அதாம்நாய வஜ்ரயோகினி. வைக்கரிங்கிறது நமக்கு தெரியும், இங்கே தான் கழுத்து பகுதி, இங்கே தான் வந்து வைக்கரியோட ஸ்தானம், அதோ முகம், இதுதான் வஜ்ரேஸ்வரி, வஜ்ரயோகினிம்பாங்க. ஓமாயே அப்படிங்கிறது தட்சிணாம்நாய லலிதையை சொல்கிறது. உள்ளொளி அப்படிங்கிறது குண்டலினி. குண்டலினி வந்து சுருண்டு தான் இருக்கும். இது வந்து பশ্চিமாம்நாய குப்ஜிகா. குப்ஜிகாங்கனாலே குரூக்குடு ஒன் அப்படின்ட்டு ஒரு அர்த்தம். ஸ்ரீ குஜாம்பாங்க, குப்ஜிகாம்பாங்க. அதுக்கு வந்து குரூக்குடு ஒன் குண்டலினி தான். குண்டலினிக்கு இன்னொரு பேர் குப்ஜிகா. ஸோ இப்போ இங்கே வந்து 6 தெய்வங்கள் பற்றி சொல்லிட்டேன், 6 ஷடாம் நாயம். இதுதான் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு ஒரு கூடமாக வச்சு தான் ஷோடசாட்சரி மகா ஷோடசி மந்திரம் வருது. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஐம் சௌஹு, இது ஒரு கூடம். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம், இது ஒரு கூடம். க ஏ ஈ ல ஹ்ரீம், இது ஒரு கூடம். ஹசக ஹ ல ஹ்ரீம், இது ஒரு கூடம். சகல ஹ்ரீம், இது ஒரு கூடம். அதுக்கப்புறம் முதல் கூடத்தை அப்படியே திருப்பி போட்ட மாதிரி வரும், சௌ ஐம் க்ளீம் ஹ்ரீம் ஸ்ரீம். ஸோ இதுதான் 6 கூடம். அப்போது இங்கே வந்து முதல் பாடலில் அவர் வந்து ஸ்ரீவித்யா மந்திரமான ஷோடசாட்சரி மந்திரத்தை மறைமுகமாக கொடுக்குறார், ரகசியமாக கொடுக்குறாரு. அதை நம்ம இப்போ எல்லாருக்கும் வெளிப்படுத்திட்டோம். இது வந்து என்னென்னா, பொதுவாக திருமந்திரம் அப்படிங்கிறதே ஸ்ரீவித்யா தான். நம்ம சொன்னோம் திருமந்திரங்கிறது 4வது அதிகாரத்தை வச்சு சொன்னாருன்ட்டு. மொத்த இதுக்குமே திருமந்திரம்னு ஏர் பேர் கொடுத்துருக்காருன்னா 4வது தந்திரத்தை வச்சு. அந்த 4வது தந்திரத்துலேயும் இந்த ஸ்ரீவித்யை பிரதானமாக பேசுகிறார். ஸ்ரீவித்யா அவரே சொல்கிறார், வித்தையின் தலைவின்ட்டு ஒரு 100 பாடலில் சொல்கிறார். எல்லா இதுக்குமே மந்திர ராஜம்னு பேர் இதுக்கு. எந்திரத்தை பற்றி பேசும்போது அங்கே வந்து யந்திர ராஜம்ங்கிறார். அப்போது மந்திர ராஜம் யந்திர ராஜம் எல்லாமே வந்து ஸ்ரீவித்யா தான். அதோடைய தமிழாக்கம் தான் திருமந்திரம். நம்ம ஸ்ரீமான் ஸ்ரீமதி அப்படிங்கிறோம், அதுதான் தமிழில் வந்து திருவாளர் திருமதி அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இந்த திருமந்திரம்ங்கிறதே ஸ்ரீவித்யா மந்திரம் தான். ஸ்ரீவித்யாவோட உச்ச மந்திரமான சோடசாட்சரியை முதல் பாடலில் சொல்கிறார். இந்த அடுத்த 3 பாடல்களில் தான் எந்திரத்தை பற்றி சொல்கிறார். அந்த எந்திரம் வந்து பார்த்திங்கனாக்கா திரிபுரை சுந்தரி அந்தரி சிந்தூர பரிபுரை ஆம்பல வண்ணத்தி. இது ஆம்பல வண்ணத்தின்னு படிப்பாங்க, அது வந்து பல வண்ணங்கள் உள்ளவன்ட்டு. ஆனால் ஆம்பல் வண்ணம்ங்கிறது தான் இங்கே பொதுவாக சொல்கிறாரு. நம்ம போன இதிலே கூட சொன்னோம், 3 கலரில் வரும் ஆம்பல் வண்ணம்ன்ட்டு. வெள்ளை கலரில் வர்றது தான் வந்து சரஸ்வதிக்கு எடுத்துக்கிறோம். இருள் புரை ஈசி மனோன்மணி என்ன வரும்பலவாய் நிற்கும் மாமாது தானே. தானா அமைந்த அம்முப்புறம் தன்னிடை தானான மூவுரு ஓருரு தன்மையல் தானான பொன் செம்மை வெண்ணிறத்தால் தானான போகமும் முத்தியும் நல்குமே. நல்கும் திரிபுரை நாத நாதாந்தங்கள் பல்கும் பரவிந்து பாரண்டமானவை நல்கும் பறை அபிராமி அகோச்சரி புல்கும் அருளும் அப்போதமும் தந்து ஆளுமே. ஸோ இங்கே வந்து முதல்ல அந்த 9 சக்தியை சொல்கிறார். திரிபுரை சுந்தரி, இந்த சக்தி பேதம்ங்கிறது மெயினாக அவர் இதை தான் வச்சு சொல்கிறார். பொதுவாக என்ன எடுத்துப்பாங்கனாக்கா, அவர் வந்து சக்தி வந்து சரஸ்வதியா லக்ஷ்மியா காளியா இன்னும் பல சக்திகளாக பிரியறதை வந்து சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அதுவும் இதுதான் சக்தி பேதம்ங்கும்போது அதுவும் ஒரு பேதம்தான், இல்லைன்னு சொல்ல. சக்தி வந்து பல பேதங்களில் பிரியுது, ஒரே சக்தி தான், அது மூணாக பிரியுது. மூணாக பிரியும் போது நம்ம வந்து சரஸ்வதி லக்ஷ்மி காளிங்கிறோம், மகா சரஸ்வதி மகாலட்சுமி மகா காளிங்கிறோம். அதே சக்தி தான் அஞ்சாக பிரியுது, மறைத்தல் அருளலுக்கும் சேர்த்து. அதே சக்தி தான் 9ஆக ஆகுது. இங்கே வந்து 9ஆக ஆகிறது தான் சொல்கிறாரு. அதே சக்தி தான் வந்து 16ஆகவும் ஆகுது. நித்யான்னு பேசும்போது ஷோடச நித்யான்னு சொல்கிறோம், 16வது ஒரே சக்தி தான், அது பலவாக விரிவடையுது. சதுஷ்டி கோடி அப்படிங்கும்போது அந்த ஒரே சக்தி தான் 64 கோடி சக்திகளாக ஆகுது அப்படின்ட்டு லலிதா சஹஸ்ரநாமத்துலலாம் வருது. ஸோ இங்கே வந்து 9ஆக விரிவடைகிறத பேசுகிறாரு. இதை பேஸ் பண்ணி தான் அவர் வந்து சக்தி பேதம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னு சொல்கிறாருன்னா, 7வது தந்திரத்தில் நவபேதத்தை சொல்லிட்டார் சிவனுக்கு.
அருவத்தில் 4, உருவத்தில் 4, அரு உருவத்தில் சதாசிவ தத்துவம் அரு உருவத்தில் வந்துடும். அப்போ அதேமாரி ஈக்குவலண்ட்டாக இங்கே சொல்கிறாரு. திரிபுரைங்கிறது சிவ தத்துவத்தில் வரும், சுந்தரி சக்தி, அந்தரி நாதம், சிந்தூர பரிபுரைங்கிறது விந்து, மனோன்மணி சதாசிவனோட சக்தி, ஈசி ஈஸ்வரனோட சக்தி, இருள்புரைங்கிறது ருத்ர சக்தி, நாரணிங்கிறது விஷ்ணு சக்தி, ஆம்பலவண்ணத்திங்கிறது தான் பிராமி பிரம்மனோட சக்தி. அப்போ இது 9 இந்த சக்தி வெளிப்படுதுங்கிறார். இந்த 9 தான் 9 கோணங்களாக மாறுது. நம்ம இதுலேயே ஸ்ரீவித்யாவில் சொல்லும்போது நம்ம இந்த வாமா ஜேஷ்டா ரௌத்ரிங்கிறது வந்து மகா காமேஸ்வரி, மகா வஜ்ரேஸ்வரி, மகா பகமாலினி அப்படின்னு 3ஆ பிரியதாக சொல்லுவாங்க. அதேமாரி நம்ம இங்கே வந்து சைவ இதில் பார்த்தீங்கன்னாக்கா வாமா ஜேஷ்டா ரௌத்ரி காளி கலவிகரணி பலவிகரணி பலப்பிரதமணி சர்வபூததமணி மனோன்மணி அப்படின்ட்டு 9ஆக சொல்லுவாங்க. அங்கே வந்து ஸ்ரீ சக்கர இதில் வரும்போது திரிபுரே, திரிபுரேசி, திரிபுர சுந்தரி, திரிபுர வாசனி, திரிபுராஸ்ரீ, திரிபுர மாலினி, திரிபுராம்பே, மகா திரிபுர சுந்தரி, திரிபுர சித்தி அப்படின்ட்டு அங்கே 9 அப்படியே விரிவு. ஸோ இதே அந்த 9 சக்திக்கு வேறு ஒரு பேர் கொடுத்துருக்கோம் அங்கே. ஸோ அந்த இதில் வந்து மொத்தம் 4 கோணங்கள் சிவகோணங்கள், 5 கோணங்கள் சக்தி கோணங்கள். இந்த 9 கோணங்களும் ஒன்றுக்கு ஒன்று இன்ட்ராக்ட் ஆகி தான் 43 முக்கோணங்களாக விரிவடையுது. ஸோ இதுலேயே வந்து அவர் இன்னொரு பாடலில் சொல்கிறாரு. இந்த முதல்ல வந்து என்னென்னா ஒரு பிந்து வந்து முக்கோணமாக மாறுது. அது முக்கோணம் வந்து அடுத்து அஷ்டகோணமாக மாறும். அதுக்கப்புறம் வந்து திரும்ப வந்து 2 10 ட்ரையாங்கிள்ஸ் வரும். அதுக்கப்புறம் ஒரு 14 ட்ரையாங்கிள், அதுக்கப்புறம் ஒரு 8 இதழ் தாமரை, அப்புறம் 16 இதழ் தாமரை, அதுக்கப்புறம் வந்து பூபுரம் ஸ்கொயரில் வரும், 3 ரேகை இருக்கும். அது இதெல்லாம் சேர்த்து தான் மொத்தமாக ஸ்ரீ சக்கரம் இல்லை மேருன்னு சொல்கிறோம். இது வந்து இன்னொரு பாடலில் விளக்குறாரு. ஆதார ஆதாயத்தில் 20வது பாடலில் தானான வாரெட்டதாம் பறை குன்மிசை தானான வாறு மீரேழும் சமகலை தானான விந்து சகமே பரமென்னும் தானாம் பரவாதனை எனத்தக்கதே அப்படிங்கிறார். அப்போது இங்கே வந்து இதில் வந்து விந்து சக்தி எப்படி முக்கோணமாக மாறுது அப்படிங்கிறத சொல்கிறாரு. பராவிந்து முக்கோணமாக மாறுறதை சொல்லிட்டாரு. அது வந்து இன்னும் விரிவடைஞ்சு 8 இதழ் தாமரையாக, அதுக்கப்புறம் 10 8 இதழ் முக்கோணமாக, அதுக்கப்புறம் சம அளவில் இருக்க 10 முக்கோணமாக, 14 முக்கோணமாக எல்லாம் விரிவடைகிறதையும் அவர் பேசுகிறாரு. ஸோ இந்த பராவிந்து அப்படிங்கிறது எப்படி 43 ட்ரையாங்கிள்ஸாக மாறுச்சு அப்படிங்கிறத இந்த 3 பாடலில் விளக்கி சொல்கிறார். இந்த பாடலில் சில பொருள்லாம் நம்ம போன இதுலேயே கூட பார்த்தோம்.
அதில் சொல்லாத விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த முப்புறம்ங்கிறது நம்ம உடம்புலேயே இருக்குது. அது இதுலேயும் லலிதா சஹஸ்ரநாமத்துலேயும் வருது. சிரஸ்திதா சந்திரநிபா பாலஸ்தேந்து இந்திரதனு பிரபா ஹிருதயஸ்தா ரவிப்ரக்யா திரிகோணாந்தர தீபிகா அப்படின்ட்டு வருது. அப்போது இங்கே சிரஸில் வந்து சந்திரநிபா சிரஸ்தானம், இங்கே வந்து சந்திர முழு சந்திர இதில் இருக்குது. பாலஸ்தே இந்திர தனு பிரபாங்கிறது நம்ம நெற்றி பகுதியில் லலாடத்தில் வில் மாதிரி இருக்குது. அது வந்து வானவில் வண்ணத்தில் இருக்கும். அதுதான் இந்திரதனுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹிருதயத்தில் ரவி பிரக்யா அப்படின்ட்டு சூரியனா இதயத்தில். ஸோ இதுதான் முப்புறம். 1 2 3. இது ஒரு முப்புறம் நம்ம உடம்புலேயே இருக்குது. நம்ம உடம்புல இதுலேயும் இன்னும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம். உடம்புல கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிவிட்டு நம்ம உடம்பே வந்து ஸ்ரீ சக்கரமாக மாற்றலாம். அதுலேயே இப்போ இதுலேயே நவயோனி ஞாசம்னு இருக்குது. அது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உடம்புல 9 இந்த பேசிக் 9 கோணங்களையும் நம்ம உடம்புலேயே காமிக்க முடியும். இது பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இது ஒன்று, இது ஒரு முக்கோணம். 2 கண்ணு மூக்கு இது பண்ணிங்கன்னா இது ஒரு முக்கோணம். இந்த மாதிரி 9 முக்கோணம் நம்ம உடம்புலேயே இது பண்ணலாம். 5 சக்தி கோணம், 4 சிவகோணங்கள். இது வந்து இன்னும் மகாயாக கிரமத்தில் உள்ளுக்குள்ளேயே வந்து இந்த 43 முக்கோணம் எல்லாமே உள்ளே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இது பண்ணுற இதெல்லாம் இருக்குது. வழிபாடு முறைகள்லாம் இருக்குது. ஸோ இப்போ முதல் பாடலில் மந்திரத்தை சொல்லிட்டார். அடுத்த 3 பாடல்களில் எந்திரத்தை சொல்கிறாரு. அதுக்கப்புறம் 5வது 6வது பாடலில் அம்பாளோட உருவத்தை வர்ணனை பண்ணுறார். தாளணி நூப்புறம் செம்பட்டு தானுடை வாரணி கொங்கை மலர்கண்ணல் வாளிவில் ஏரணி அங்கூச பாசம் எழில்முடி காரணி மாமதி குண்டல காதிக்கை குண்டலக்காதி கொலைவில் புருவத்தல் கொண்ட அறத்த நிறமன்னும் கோலத்தல் கண்டிகை ஆரம் கதிர்முடி மாமதி சண்டிகை நாற்றிசை தாங்கி நின்றாளே. இது போன இதிலே கூட நான் விளக்கம்லாம் சொன்னேன். அம்பாள் வந்து என்ன ட்ரெஸ்ஸு இது செம்பட்டு உடுத்தியிருக்கா, மார்பு கச்சி போட்டிருக்கா, கையில் வந்து கரும்பு வில் வச்சுருக்கா, புஷ்ப பானங்கள் வச்சுருக்கிறா, அங்குசம் பாசம்லாம் இது வச்சுருக்கிறா. இது வந்து தியான ஸ்லோகம். இதுக்கு கிரீடம் நவரத்னம் படித்த கிரீடம் வச்சுருக்கா, கண்டிகை ஆரம், ருத்ராட்ச மாலை போட்டிருக்கா, இதில் வந்து பிறைமதி வச்சுருக்கா கிரீடத்தில். இது காலில் வந்து தாளணி நூப்புறம் இது சிலம்பு வச்சுருக்கா. இது வந்து உருவம் வந்து தியானத்துக்கு மந்திரத்தை சொல்லிட்டார், எந்திரத்தை சொல்லிட்டார், தியானத்தையும் சொல்லிட்டார். இதுதான் வந்து அடிப்படை உபாசனைக்கு உண்டான விஷயங்கள். இதுக்கப்புறம் இருக்கிற பாடல்கள்லாம் அம்பாளோட சிறப்புகளை பற்றி பேசுகிறார். அம்பாள் என்ன பண்ணுவா, எது பண்ணுவா, நமக்கு அவள் எப்படி இது பண்ணுறா அப்படிங்கிறத ஒவ்வொரு பாடல்களில் அம்பாளோட சிறப்பாக கொண்டு போகிறார். இதுதான் ஒரு 30 பாடல்கள். இந்த 30 பாடல்களுக்கு ஒரு எளிமையான உரை தான் நான் சொல்லியிருக்கேன்.
சில பாடல்களுக்கெல்லாம் ஒரு வரி ரெண்டு வரி உரை தான் இருக்கும். இது வந்து நான் என்னோடய கூகுள் டிரைவ் லிங்க்கை ஷேர் பண்ணுறேன். அந்த லிங்க்கு நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டிங்கன்னா அவங்க டிஸ்கிரிப்ஷன்லேருந்து அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம்.